வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம், குண்டாஸ் வந்து பாஞ்சிருக்கு. குண்டர் சட்டத்தில் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. சென்னை காவல் ஆணையர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இது தெரிஞ்ச விஷயம் தான், இந்த டைரக்ஷன்ல தான் போய்க்கிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் பிறகு நிறைய பல கேஸுகள். ஈஸியாக குண்டாஸ் வந்து போற்ற முடியாது. ஒருத்தர் தொடர்ச்சியான குற்றங்கள் வந்து பண்றாரு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து பண்றாரு, இல்லை இந்த போதைப் பொருள் கடத்துற குற்றங்கள் பண்றாரு அப்படின்னா தான் குண்டாஸ் வந்து போட முடியும். சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்களை தரம் குறைவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல காவல் நிலையங்களில் புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி கிட்டத்தட்ட ஏழு எட்டு கேஸ் வந்து அவர் மீது ஃபைல் செய்யப்பட்டிருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் ஒரு பெண் நிருபரை, பெண் பத்திரிகையாளரை வந்து அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸ்லையும் இப்போ வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதனால பல வழக்குகள் வந்து அவர் மீது பாய்ந்ததுனால குண்டாஸில் வந்து இப்போ அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் என்ன, சவுக்கு சங்கரை வந்து பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸை வந்து டெல்லியில் வச்சு காவல்துறையினர் கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ ஃபெலிக்ஸுடைய மனைவி வந்து என்ன புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்னுடைய கணவரை வந்து கைது செய்து இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டியும் எந்த நீதிமன்றத்திலையும் அவரை ஆஜர்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபெலிக்ஸுடைய மனைவி அவர்கள் வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன அப்டேட் பார்க்க முடியுது அப்படின்னா, ஃபெலிக்ஸை டெல்லியில் வந்து கைது பண்ணி ட்ரெயின் மூலமாக அவரை சென்னைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க காவல்துறையினர். சென்னையிலிருந்து வேன் மூலமாக திருச்சிக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே விசாரணை நடத்துவதற்கு இப்போ வந்து முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது வந்து ரெண்டாவது டாபிக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சவுக்கு சங்கர் அவர்களை கோவை மத்திய சிறையிலிருந்து இன்னைக்கு கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவருடைய கை வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்கு, கட்டு போட்டிருக்காரு பார்த்தீங்களா. அதில் வந்து எக்ஸ்ரே எடுப்பதற்கு, அதில் வந்து சில ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. கூட்டிட்டு வரும்போது சவுக்கு சங்கர் வந்து கோஷம் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, கோவையுடைய சிறை கண்காணிப்பாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் என்னுடைய கையை வந்து உடைச்சாரு, கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்து, கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் வந்து அங்கே கத்திருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகி இப்போ இந்த டாபிக்கு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது மூணாவது டாபிக்கு. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்து என் ராம் இருக்கார் பார்த்தீங்களா, ஹிந்து பத்திரிகையுடைய முன்னாள் எடிட்டர் இன் சீஃபாக இருந்த ஹிந்து ராம் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரிட்டையர்டு ரெண்டு ஜட்ஜு பார்த்தீங்கன்னா மோடி அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தாங்க. இது மாதிரி ஒன் டு ஒன் டைரக்ட் டிபேட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் அழைப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த அழைப்பை வந்து இப்போ ராகுல் காந்தி அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இப்போ இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்களாம் ராகுல் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, எங்க மோடியை வந்து இன்னும் அக்செப்ட் பண்ணலையே அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து யூஎஸ் உடைய பிரசிடென்ட் பைடன் இருக்கார்ல, அவர் கூட வந்து டிபேட் பண்ணுறதுக்கு நான் ரெடி அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் பைடன் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. மோடி பார்த்தீங்கன்னா என்டிஏ உடைய prime minister candidate Narendra Modi. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் யாரு? ராகுல் காந்தி அவர்கள் இண்டி கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளரா? அப்புறம் எதுக்காக என்டிஏ உடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு ராகுல் காந்தி அவர்களோட வந்து விவாதம் வந்து நடத்தணும் அப்படின்னு பாஜக வந்து கேள்வியை வந்து கேட்குறாங்க. எலெக்ஷன் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் மோடி முப்பத்தி மூணு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. நேர்காணல் அப்படின்னா நிருபர்கள் கேள்வி கேட்பாங்க, bjp மேனிஃபெஸ்டோ குறித்து. மோடி அவர்கள் தேர்தலில் கேம்பெயின் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த கேம்பெயின் அப்போ அவர் பேசின பேச்சு குறித்தெல்லாம் நேர்காணல் எடுக்கக்கூடிய ஆங்கர்ஸ் பல கேள்விகள் வந்து கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் மோடி வந்து பதில் வந்து சொல்றாரு. முப்பத்தி மூணு நேர்காணல் வந்து கொடுத்துட்டாரு. ஆனால் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து இப்போ வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நேர்காணல் கூட வந்து கொடுக்கல. நேர்காணல் கொடுத்தா காங்கிரஸ் உடைய அந்த மேனிஃபெஸ்டோ குறித்து நிருபர்கள் கேள்வி கேட்டுருவாங்க, ஆங்கர் கேள்வி கேட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த நேர்காணலும் கொடுக்காம இருக்காரா? முதல்ல பத்திரிகையாளர்களை பார்த்து நேர்காணல் வந்து கொடுக்கட்டும், பிறகு வந்து சேலஞ்ச் எல்லாம் விடலாம் அப்படின்னு பாஜக கேட்க, இப்போ பாஜக காங்கிரஸ் இடையே பெரிய டிபேட் இந்த டாபிக்ல நடக்குது. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சில பேர் பாஜகவுடைய ஆதரவாளர்கள் ஒரு வீடியோ ஷேர் பண்றாங்க. ஷேர் பண்ணி இந்த வீடியோ பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த வீடியோல என்ன இருக்கு அப்படின்னா, mukthar இருக்காரு பார்த்தீங்களா, mukthar சத்தியம் டிவியில வந்து விவாத நிகழ்ச்சி நடத்துவார்ல, முக்தாரெல்லாம் பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் தாராளமாக அவரை கைது பண்ணலாம். ஏன்னா அவருடைய பேட்டியை ஆபாசமாக அவதூறுபடுத்துகிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக பெண்களை தரம் குறைவாக தான் அவர் வந்து பேசுகிறாரு. இதை நம்ம பரவலாக பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த வீடியோவில் என்ன தெரியுது அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்களுடைய முன்னாள் ஆதரவாளராக சவுக்கு சங்கரோட இருந்திருப்பார் போல. இப்போ ஒரு பிரச்சனைனால சவுக்கு சங்கர்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்காரு. அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு பெண் பத்திரிகையாளர் குறித்து கேள்வி கேட்கிறாருங்க mukthar. சவுக்கு சங்கருக்கும் அந்த பெண் பத்திரிகையாளருக்கும் தொடர்பா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறாருங்க. அதெல்லாம் அவங்களுடைய பர்சனல் மேட்டரு. பர்சனல் மேட்டருக்குள்ளே போய் லென்ஸை வச்சு பார்க்குறதா அந்த mukthar போன்ற நபர்களுக்கெல்லாம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அது கீழே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. முக்கியமாக சவுக்கு சங்கரை என்ன வேணால் திட்டிக்கோங்க, அந்த பெண் பத்திரிகையாளர் வந்து ஏன் அவங்களுடைய பேரை குறிப்பிட்டு அவங்களுடைய ஃபோட்டோவெல்லாம் போட்டு ஏன் வந்து இப்படி வந்து பண்ணுறீங்க? அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பெண் பத்திரிகையாளர் வந்து சவுக்கு சங்கர்னால தான் அவங்களுடைய கணவரை வந்து டைவர்ஸ் வந்து பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சும்மா வாயிலுக்கு வந்ததை சும்மா பொது வெளியில் யூடியூப் சேனலில் சரளமாக வந்து பேசுகிறாங்க. அந்த பையன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கரு நாகராஜனு, அதுக்கடுத்து இன்னொரு நாராயணன் திருப்பதி இருக்கார் பார்த்தீங்களா, அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை வந்து அந்த தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு சவுக்கு சங்கர்கிட்ட வந்து பேரமெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. சவுக்கு சங்கர் வந்து அண்ணாமலைக்கு எதிராக பதிவுகள்லாம் போடுறதுக்கு இவங்கெல்லாம் காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதில் வந்து புதுசு எதுவும் கிடையாது. நாராயணன் திருப்பதி எப்படி பண்ணாரா, கருநாகராஜன் பண்ணாரா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் அண்ணாமலையை வந்து கவுக்கிறதுக்கு கட்சிக்கு வெளியிலையும் சரி கட்சிக்குள்ளேயும் சரி ஏராளமான பேர்கள் வந்து இருக்காங்க.
ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி பாஜக தொண்டர்கள் அவர் மீது ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். அதனால தொண்டர்களுடைய சப்போர்ட் அண்ணாமலைக்கு முழுமையாக இருக்கிறதுனால டெஃபினட்டாக பாஜகவுடைய மேலிடமும் அண்ணாமலைக்கு எதிராக அவங்க திங்க் பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து அதனால் அண்ணாமலைக்கு எதிராக சதியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாத்தையும் அண்ணாமலை ஓவர் கம் பண்ணி வருவார் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய நம்பிக்கை. உண்மையும் அதுதான். இது வந்து நாலாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.